கூடலூரில் பெய்து வரும் தொடர் மழையால் ஆற்றின் நடுவே உள்ள தரைப்பாலம் காட்டாற்று வெள்ளத்தால் மூழ்கியது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபுவின் இணைப்பில் சிறிது தடங்கல் ஏற்பட்டிருக்கிறது. Nilgiri யில் மாயார் ஆற்றின் நடுவே உள்ள தரைப்பாலம் காட்டாற்று வெள்ளத்தால் மூழ்கியிருக்கிறது. பாலம் மூழ்கியதால் உதகையிலிருந்து தெப்பக்காடு வழியாக கூடலூர் கர்நாடகா செல்ல போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் ஆற்றின் அருகே செல்லக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. Nilgiri யில் மாயார் ஆற்றின் நடுவே உள்ள தரைப்பாலம் காட்டாற்று வெள்ளத்தால் மூழ்கியிருக்கிறது. பாலம் மூழ்கியதால் உதகையிலிருந்து தெப்பக்காடு வழியாக கூடலூர் கர்நாடகா செல்ல போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் ஆற்றின் அருகே செல்லவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இணைக்கிறார். பிரபு, Nilgiri யில் மாயார் ஆற்றின் நடுவே உள்ள தரைப்பாலம் காட்டாற்று வெள்ளத்தால் மூழ்கியிருக்கிறது. இதனால் தெப்பக்காடு வழியாக கூடலூர் கர்நாடகா செல்ல போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
Nilgiri மாவட்டம் கூடலூர், பந்தலூர் தாலுகாக்களில் நேற்று மாலை முதல் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு, கோழிக்கோடு, திருச்சூர், மலப்புரம் உட்பட மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் விதிக்கப்பட்டதன் எதிரொலியாக இதனை ஒட்டி அமைந்துள்ள கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாக்களில் பலத்த மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த 12 மணி நேரத்தில் Nilgiri மாவட்டத்தில் அதிகபட்சமாக சேரங்கோட்டில் 228 மில்லிமீட்டர் மழையும், பந்தலூரில் 222 மில்லிமீட்டர் மழையும், தேவாலாவில் 198 மில்லிமீட்டர் மற்றும் கூடலூரில் 166 மில்லிமீட்டர் மழை என அதிகபட்ச மழையானது பதிவாகியுள்ளது. மேலும் இதன் எதிரொலியாக கிராம பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலைகள் மற்றும் சாலைகள் வந்து மரங்கள் விழுந்து போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின் விநியோகமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூடலூர் பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக இன்று காலை உதகையிலிருந்து மசனகுடி தெப்பக்காடு வழியாக கூடலூர் மற்றும் கர்நாடகா மாநிலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் உள்ள மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மாயாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தரைப்பாலத்திற்கு மேல் வெள்ள நீரானது செல்வதால் போக்குவரத்தானது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து அவ்வழியாக வாகனங்கள் செல்ல வந்து தடை விதிக்கப்பட்டும் முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமில் உள்ள வளர்ப்பு யானைகள் ஆற்றிற்கு கொண்டு சென்று குளிக்க வைக்க வேண்டாம் எனவும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரும் ஆற்றின் அருகே செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழையின் தாக்கம் தீவிரமடைந்துள்ளதால் தரைப்பாலம் முற்றிலுமாக தண்ணீர் மூழ்கி இந்த போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரபு.